நம்ம ட்ரீட்மெண்ட் எடுக்கும்பொழுது acupuncture வந்து உங்களுக்கு கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் osteoarthritis சரி பண்ணியிருக்கோம் நிறைய பேருக்கு. ஸோ இதனோட காரணம் வந்து இதுதான். இந்த ஈஸ்ட்ரோஜனை வந்து நம்ம வந்துட்டு கொஞ்சம் ஸ்டிமுலேஷன். ஸோ எல்லாமே வந்துட்டு போன்ஸ், ஹார்மோன்ஸ் இது எல்லாமே வந்து ட்ரீட் பண்ணும்போது osteoarthritis அப்படின்றது வந்து ரொம்ப ஈஸியாகவே வந்து சரி பண்ணக்கூடிய ஒரு விஷயம்தான். அதனால நீங்கள் வந்து கவலைப்படாதீங்க. அதோட சேர்த்து நீங்கள் வந்துட்டு என்னெல்லாம் ஃபுட்டு எடுக்கணுமோ அது வந்து கண்டிப்பாக எடுக்கணும். இதோட சேர்த்து பார்த்தீங்கன்னா விட்டமின்ல பார்த்தீங்கன்னா பி த்ரீ, அதே மாதிரி விட்டமின் டி இதெல்லாம் கூட வந்துட்டு டெஃபிஷியன்சி இருக்கும் osteoarthritis. ஸோ நம்ம அதையும் வந்து இன்கேஸ் அவங்களுக்கு ரொம்ப லோவாக இருந்தது அப்படின்னா அதுக்கும் நம்ம வந்து சப்ளிமெண்ட் பண்ணி ப்ளஸ் ஃபுட்டு என்னென்னலாம் எடுக்கணும், ஆலிவ் ஆயில் அந்த மாதிரி நிறைய இருக்கிறத வந்துட்டு நம்ம வந்துட்டு சாப்பிடும்பொழுது எள்ளெண்ணெய் இருக்கு இல்லைங்களா, நல்லெண்ணெய் அது எடுக்கலாம். அந்த மாதிரி பார்த்து நம்ம செய்யும்பொழுது கண்டிப்பாக இந்த ஆர்த்ரோ ஆர்த்ரைட்டிஸ்லேருந்து கண்டிப்பாக வெளியே வரத்துக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இது பற்றி உங்களுக்கு வந்து இன்னும் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஸோ நான் வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்.